வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல் இன்றைக்கி என்ன வீடியோனா, முருங்கைப்பூங்க, அதை வச்சு ஒரு halwa பண்ண போகிறோம். இது குக்கு குத்து கோமாளியில் வந்து பிரியங்கா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஒருத்தவங்களையும் பார்த்துருக்கேன். இது எத்தனாவது ஆள் நம்ம தெரில, இருந்தாலும் பண்ணி பார்ப்போன்ட்டு பறிச்சிருக்கேன். பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஏன்னா சீசன் முடிஞ்சிருச்சு, அதனால் கிடச்ச பூவை வந்து பறிச்சுட்டு வந்தேன். நான் எப்படி செய்கிறது என்னென்னு விவரமாக அப்புறமேக்கு சொல்கிறேன். வீடியோக்குள்ளே பாருங்கள்.
ஃப்ரெஷ்ஷாக எடுத்து முருங்கைப்பூவை உதுத்துட்டு அப்படியே அலசிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரை டம்ளர் தண்ணி விட்டு நைஸாக அடிச்சுக்குவோம். ஏன்னா அதிகமாக தண்ணி விட்டிங்கன்னா தண்ணி சிதறிடும். அதனால் அரை டம்ளர் போதும்.
இப்போ இதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அடிச்சிட்டு வந்துடுவோம். ம் அப்புறம் கலந்துக்குவோம். சரியா? நம்ம அரை டம்ளர் ஊற்றி அடித்தோம் இல்லையா, அந்த முருங்கை போல் மூணு டம்ளர் இந்த டம்ளரில் தண்ணி ஊற்றிருக்கேன் நான். கொஞ்சம் பூ தான், அதனால் போதும். மூணு டம்ளர் ஊற்றிருக்கோம். இதை இப்போ நம்ம வடிகட்ட போகிறோம். பாருங்க, வடிகட்டி வச்சு, ஏன்னா அதில் சக்கையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதோட போட்டு நம்ம செய்ய முடியாது, halwa செய்ய முடியாது. அதனால் சாரெல்லாம் எடுத்துடுவோம். அப்படியே சக்கையை மட்டும் இல்லை, எவ்வளோ சக்கை இருக்குது பாருங்கள். இது வேண்டாம், வீசிடுவோம். இப்போ நம்ம halwa செய்கிறதுக்கு, முருங்கைப்பூ halwa செய்கிறதுக்கு கடாய் அகலமாக வச்சுட்டேங்க. இப்போ நம்ம அடித்தோம் இல்லையா மூணு டம்ளர் தண்ணி, அதை இதில் ஊற்றி சேர்ப்போம். முருங்கைப்பூ வந்து உடம்புக்கு நல்லது, ரசமும் வைக்கலாம். அப்புறம் முருங்கை இலையும் நல்லது. அதனால் நம்ம முருங்கைப்பூவில் ஃபஸ்ட்டு halwa பண்ணுவோம், இன்னொரு நாள் இலையில பண்ணுவோம். இதை இப்படி கொஞ்சம் அடி விடாமல் இப்படி கிண்டிக்குவோம். ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு சோயா மாவு, அதாவது சோள மாவு, அதை போட்டு கொஞ்சோண்டு உப்பு போடணும், அப்போ தான் ருசி இருக்கும். ஒரு கல். இப்போ எல்லாம் ஊற்றியாச்சு, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம பொறுமையாக கிண்ட வேண்டியதான். ஹல்வாவோட கலருக்காக வேண்டி நம்ம பக்கத்துலேயே கடாயில் கொஞ்சம் ஜீனி போட்டு கேரமல் பண்ணிக்கணும். ஏன்னா அது வந்து இது கொஞ்சம் கலர் கொடுக்கும். அதனால் இது செஞ்சு எடுத்து வச்சுக்கோம். கலர் மாறணும் இல்லையா, நல்லா வந்துடும்.
சோள மாவை கரைச்சி ஊற்றுனதுக்கு பிறகு ஒரு கல் உப்பு சேர்த்தோம் இல்லையா, அதுக்கப்புறம் அது நல்லா கொழகொழப்பு கொடுக்கும். அந்த halwa வந்து தண்ணியாக இருந்தது பாருங்கள், இப்போ கிண்டையிலே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கொல கொலன்னு நல்லா சூடு ஏற ஏற கொழகொழப்பு கொடுக்கும். இந்த தருவாயில் நம்ம ஒரு டம்ளர் ஜீனி சேர்க்குறேன்னா சேர்த்துக்குங்க. halwa வந்து நல்லா தித்திப்பாக இருக்கணும். உங்களுக்கு இன்னும் டேஸ்ட் பண்ணி கொஞ்சம் பாருங்கள், இனிப்பு பத்தாட்டினா போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு நல்லா நம்ம ஜீனி கரையிற மாதிரி நல்லா அடி பிடிக்காமல் கிண்டிக்கணும்.
அரை மணி நேரத்துக்கு மேலே வ கிண்டினாங்க. ஆனால் உங்கள்கிட்ட ஷார்ட்டாக காமிச்சிருக்கேன் முடிஞ்ச மட்டும். அந்த ம பண்ணோம் இல்லையா கேரமல், அதை வந்து நான் ரொம்ப கருக்கலை, லேசாகவே வெள்ளையாக இருக்கையிலே எடுத்துட்டேன். ஏன்னா இது காப்பி கலராக ஆயிரும், halwa வந்து ரொம்ப பச்சை கலர் இல்லாமல் ஆயிரும்ங்கிறதுனால நான் லேசாக எடுத்து அதில் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் சேர்த்தா சேர்க்கலாம் கேரமல், இல்லைன்னா சேர்க்காம பச்சையாகவே செய்கிறனாலும் செய்யலாம். கொஞ்சம் கலர் வித்தியாசமாக தெரியட்டும்னு நான் லேசாக வெள்ளையாக எடுத்து போட்டுக்கிட்டேன். போட்டு அதையும் அதோட நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பொறுமையாக கிண்டணும். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம நெய்யை ஊற்றி ஊற்றி அல்வாவை கிண்ட வேண்டியது. பாருங்க, நம்ம கேரமல் லேசாக பண்ணி போட்டோம். அதனால் அந்த முருங்கைப்பூவோட கலரும் மாறலை, இது ஒரு கலராக நல்லா இருக்கு பாருங்க. வேணாம் வேணாம் போட்டுட்டேன், போதும். அடி பிடிக்காமல் ரொம்ப ஜாக்கிரதையாக கிண்டணும். உப்பு சேர்த்தாச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வித்தியாசமான அல்வாவும் கூட, உடம்புக்கு ரொம்ப நல்லது. செஞ்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நெய்யை சேர்த்து சேர்த்து கிண்டிக்க வேண்டியதான். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நெய்யை சேர்த்து சேர்த்து கிண்டிக்க வேண்டியதான். கலந்துட்டோம் இல்லையா, அதனால் நல்லா முறைச்சி இந்த மாதிரி வரும். பதம் வர ஆரம்பிச்சிட்டு இன்னும் மிச்சம் இருக்க நெய்யையும் விட்டுக்கணும். நெய் விட்டால் தான் அல்வாவாக தெரியும். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும் halwa பதம். இங்கே பாருங்கள், halwa பதம் வர ஆரம்பிச்சிட்டு ஒரு வித்தியாசமான halwa இன்றைக்கி சாப்பிட போகிறோம்.
முந்திரி, பாதாம், திராட்சை இதெல்லாம் பக்கத்தில் ஒரு இரும்பு கடாய் வச்சு நெய் ஊற்றணும். அதில் வறுத்துக்கணும். நெய்யில் வறுபட்டு சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்? முந்திரி, திராட்சை, பாதாம்லாம் வறுத்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கணும். அவ்வளோதான். கீழே இறக்கி உங்களுக்கு காமிக்கிறேன். அழகாக நம்ம halwa பாருங்கள், எப்படி அழகாக நம்ம halwa கெட்டியாக ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா? சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்க halwa. இப்படி தான் ஆறினோடனே செட் ஆகிடும். நல்லா வச்சு கொடு.
பாருங்கள், நம்ம halwa வந்து எவ்வளோ செம்மையாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். முருங்கைப்பூ halwa செம்ம ருசியாக இருக்குங்க. கட்டாயம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சு பாருங்கள். முருங்கைப்பூவில் அதிகம் சத்தெல்லாம் இருக்குது. அதனால் கட்டாயமாக ஒரே ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எதையுமே நம்ம முயற்சி பண்ணால் முடியாதது எதுவுமே இல்லைங்க. கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து செஞ்சோம்னா அந்த பதம் அருமையாக வந்துச்சு. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு செய்யல. ஆனால் halwa வந்து ரொம்ப நேரம் பண்ணணும் இல்லையா, இருந்தாலும் நான் வீடியோக்காண்டி ஷார்ட்டாக பார்க்க மாட்டேங்கிறீங்க, முடிஞ்ச மட்டும் குறைச்சி தான் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவையும் அதாவது இதை வந்து ஒன்று மிஸ் பண்ணியன்னா கூட உங்களுக்கு தெளிவாக தெரியாது. அதனால் ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.